அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் பரப்புரைக்கு seeman வந்தால் நாங்கள் சீமானை தடுத்து நிறுத்துவோம், அவரை பரப்புரை செய்ய விட மாட்டோம், அதுக்கு நாங்கள் எந்த எல்லை வரைக்கும் போவதற்கு தயார் என்கிற அளவுக்கு சவால் விட ஆரம்பித்திருக்கிறார்கள் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள். வாழ்த்துகள், பாராட்டுகள். நமக்கு கோபம் வரல, சிரிப்பு தான் வருது. ஏன்னா இந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி யாரிடம் இருந்தது? காங்கிரஸிடம் இருந்தது. இப்போ யாரிடம் இருக்கிறது? திமுகவிடம் இருக்கிறது. தன்வசம் இருந்த ஒரு தொகுதியை கூட தக்க வைத்துக் கொள்ள திராணியற்ற காங்கிரஸ் கட்சி ஆனால் seeman அவர்களை எதிர்க்கிறது என்றால் எப்படி கோபம் வரும்? பாவம், பரிதாபம் தான் வருகிறது, சிரிப்பு தான் வருகிறது. ஏற்கனவே இவர்களுடைய கட்சியினுடைய தலைவர் கடந்த முறை தலைவராக இருந்த மதிப்பிற்குரிய ஐயா KS அழகிரி அவர்கள் கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது தொகுதி பங்கீடு குறித்து பேசுகிற போது, திமுக தலைமையோடு பேசுகிற போது வெளியே வந்து கண்ணை கசக்கிட்டு வந்தார். உங்களில் எத்தனை பேருக்கு நினைவு இருக்கும் என்று தெரியவில்லை. காங்கிரஸ்காரர்களுக்கு நினைவு இருக்கிறதா? மறந்து விட்டீர்களா? அழகிரி கண்ணை கசக்கி விட்டு வெளியே வந்தார். கேட்டதற்கு என்ன சொன்னார் என்றால், நாம் கேட்ட சீட்டுகளை அவர்கள் தரவில்லை என்றால் கூட பரவாயில்லை, நம்மை அவர்கள் நடத்துகிற விதம் இருக்கிறதே என்று சொல்லி அழுதார். காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்களே எதற்கு இப்படி மானங்கெட்டு போய் நம்மை மதிக்காத ஒரு கூட்டணியில் நம்ம எதற்கு நாம் போய் இருக்கிறோம் என்று சொல்லி காங்கிரஸ் கட்சியினுடைய தொண்டர்களை போர்க்கொடி எழுப்பினார்கள். இந்த கூட்டணியே வேண்டாம், நமக்கு மானம்தான் முக்கியம் என்று சொல்லி அந்த கட்சியிலும் சிலர் மானம் உள்ளவர்கள் இருப்பார்கள் இல்லையா, மான தமிழர்கள், அவர்கள் குரல் எல்லாம் எழுப்பினார்கள். ஆனாலும் இவர்கள் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, மானமாவது மண்ணாங்கட்டியாவது, நமக்கு சில சீட்டுகள் தான் தேவை என்று சொல்லி கண்ணை கசக்கி விட்டு வெளியே வந்ததற்கு பிறகும் மானங்கெட்டு போய் அந்த கூட்டணியிலே இருந்த இந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் இன்றைக்கு பேசுகிறார்கள், சீமானை நாங்கள் வரவிட மாட்டோம் என்று சொல்லி. seeman வருவார், seeman வந்து பேசுவார், உங்களால் முடிந்ததை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய எதிர்ப்புகளுக்கெல்லாம் அஞ்சுபவரா அண்ணன் seeman அவர்கள்? நீங்கள் அண்ணன் seeman அவர்களை எதிர்ப்பது இது முதல் முறையா? இப்படிதான் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு அண்ணன் seeman அவர்கள் ஒரு முறை வருகிற போது கனிம வள கொள்ளை எதிர்த்து போராட அண்ணன் seeman அவர்கள் வந்தார். அப்போ இவர்கள் கனிம வள கொள்ளையர்களோடு துணை நிற்பவர்கள் தானே இவர்கள். கனிம வள கொள்ளைக்கு எதிராக அண்ணன் seeman அவர்கள் பேச வந்தால் இவர்களுக்கு ஆத்திரம் வரும் இல்லையா? அப்போது சவால் எல்லாம் விட்டார்கள் அண்ணன் seeman அவர்களுக்கு. seeman வந்தால் நாங்கள் சீமானை அடித்து விரட்டி விடுவோம், சீமானுக்கு சமாதி கட்டுவோம், சீமானை நாங்கள் இங்கிருந்து திரும்பி போக விட மாட்டோம், இங்கே கன்னியாகுமரிக்கு வந்தால் திரும்பி போயிட மாட்டார் என்றெல்லாம் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் பலர் எழுதினார்கள், பேசினார்கள். இது எல்லாவற்றையும் தாண்டி எல்லாவற்றையும் தூக்கி உடைத்து நொறுக்கி போட்டுவிட்டு வந்தார். எந்த விதமான சலசலப்பும் இல்லாமல் வந்தார். வந்து ரெண்டு அரசியல் பாடம் எடுத்தார். இவர்களுடைய சவாலை ஒரு பொருட்டாகவே மதிக்காமல் தூக்கி ஓரமாக வீசிவிட்டு அண்ணன் seeman அவர்கள் சென்றார். நாம் தமிழர் கட்சி காங்கிரஸ் கட்சியை ஒரு பொருட்டாகவே நாங்கள் மதிப்பதில்லை. நாங்கள் உங்களுக்கு ஒரு சில சீட்டுகளை பிச்சை போடக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிரியாக நினைத்து களத்தில் நிற்கக்கூடியவர்கள். நீங்கள் எங்கே இருக்கிறீங்க? காங்கிரஸ் கட்சி எங்கே இருக்குது? கன்னியாகுமரி மாவட்டத்தில் கொஞ்சம் இருக்குது, அதுவும் மெல்ல மெல்ல அழிந்து போய் வருகிறது.
அது ஒரு மாவட்ட கட்சி, 100 ஆண்டு கால பாரம்பரியத்தை கொண்ட கட்சி என்றெல்லாம் சொல்கிறீர்கள் இல்லையா? 100 ஆண்டு கால பாரம்பரியத்தை கொண்ட கட்சி. உங்களுடைய கட்சி தமிழ்நாட்டில் தெம்பும் திராணியும் இருந்ததென்றால் நாம் தமிழர் கட்சியை போல 234 தொகுதியிலெல்லாம் நீங்கள் தனித்து போட்டியிட்டு வேட்பாளர் நிறுத்த வேண்டாம். வெறும் 50 தொகுதியில் உங்களால் வேட்பாளரை நிறுத்த முடியுமா? தனித்து போட்டியிட முடியுமா? தனித்து போட்டியிட்டு நாம் தமிழரை விட ஒரு வாக்கு அதிகமாக உங்களால் வாங்க முடியுமா? பெற்றுக்கொள்ள முடியுமா? திமுக போடுகிற சில சீட்டு பிச்சைகளை பெற்றுவிட்டு களத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கே இவ்வளோ இருக்குன்னா, 2016 தேர்தலில் இருந்து அதை தொடர்ந்து தமிழ்நாட்டில் நடைபெற்ற அத்தனை தேர்தல்களிலும் எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்காமல் தன்மானத்தோடு தனித்து போட்டியிட்டு ஊடக வெளிச்சம் இல்லாமல், பண பலம் இல்லாமல், அதிகார பலம் இல்லாமல், எதுவுமே இல்லாமல், எந்த விதமான பின்புலமும் இல்லாமல், வாக்குக்கு பணம் கொடுக்காமல் 1 விழுக்காட்டிலிருந்து 4 விழுக்காடு, 4லிருந்து 7 விழுக்காடு, 7லிருந்து 8 விழுக்காடு வாக்குகள் என்று சொல்லி கருத்தியலையும் தத்துவத்தை மட்டுமே சொல்லி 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 மக்களோடு மக்களாக களத்தில் நின்று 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 இன்றைக்கு தமிழ்நாட்டின் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சியாக உருவெடுத்திருக்கக்கூடிய எங்களுக்கு எவ்வளோ இருக்கும், எவ்வளோ இருக்கும்? உங்களுடைய மிரட்டல்கள் எல்லாம் நகைச்சுவையாக இருக்குது. என்ன இது மாதிரி இன்னும் பேசுங்க, நீங்கள் இதோடு நிறுத்தி விடக்கூடாது, இன்னும் நீங்கள் பேச வேண்டும். அப்போ தானே எங்களுக்கு ஊடக வெளிச்சம் கிடைக்கும். ஊடக வெளிச்சம் வேணும் இல்லையா? பொதுவாகவே நாம் தமிழர் கட்சியை ஊடகங்கள் காட்டுவதில்லை. நாம் தமிழர் கட்சி போட்டியிடுகிறது என்கிற செய்தியையே பெரும்பாலான ஊடகங்கள் காட்டுவதில்லை. இப்போ உங்களை போன்றவர்கள் எங்களை எதிர்த்து பேசுகிற போது எங்களை ஊடகங்கள் காட்டும் இல்லையா? அந்த வகையில் இன்னும் நீங்கள் பலர் பேச வேண்டும். ஈரோடு தெற்கு மாவட்டத்தை சார்ந்தவர்கள் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். இந்த தீர்மானத்தை ஈரோடு தெற்கு மாவட்டத்தில் மட்டுமல்ல மற்ற பகுதிகளிலும் நீங்கள் நிறைவேற்றுங்கள். குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்திலெல்லாம் நிறைவேற்றுங்கள். வேறு எங்கெல்லாம் உங்களுக்கு கட்சி இருக்குன்னு எனக்கு தெரியலை. எங்கேயாவது மிச்சம் மீதி உங்களுடைய கட்சி இருந்ததென்றால் அங்கேயும் நீங்கள் தீர்மானத்தை நிறைவேற்றுங்கள். நிறைவேற்றி எங்களை குறித்து பேசிக்கொண்டே இருங்கள். ஆனால் seeman அவர்களை குறித்து நீங்கள் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். ரவுடிசம் செய்வதும் அராஜகத்தை செய்வதும் வன்முறை செய்வதும் காங்கிரஸ்காரர்களுக்கு புதிதில்லை இல்லையா? இவர்களுடைய ஒரு வரலாற்றை நான் சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடந்த ஒரு நிகழ்வு. அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்படுகிற போது நாடு முழுக்க காங்கிரஸ் கட்சியினர் அராஜகம் செய்கிறார்கள். அராஜகம் தானே அவர்களுக்கு தெரிந்தது தானே, அதைத்தானே செய்வார்கள். அப்படி அராஜகம் செய்து கொண்டிருக்கிற போது கன்னியாகுமரி மாவட்டத்திலும் ஒரு அராஜகத்தை, ஒரு கொடூரத்தை அரங்கேற்றினார்கள். என்ன கொடூரம் என்றால், கட்டபொம்மன் போக்குவரத்து கழகத்தினுடைய பேருந்து, அந்த பேருந்து வருகிறது. பேருந்து வெள்ளியோடு பகுதியை தாண்டி வருகிற போது அந்த பகுதியில் அந்த பேருந்தை இடைமறித்து பெட்ரோல் ஊற்றி அந்த பேருந்தை கொளுத்துகிறார்கள் இந்த கயவர்கள். அதிலே ஒரு கர்ப்பிணி பெண் உட்பட 9 பேர் எரித்தே உயிரோடு படுகொலை செய்யப்படுகிறார்கள். இந்த சம்பவத்தை தொடர்ந்து கன்னியாகுமரி மாவட்டத்திலெல்லாம் இவர்களுக்கு தீக்கொளுத்தி பேரியக்கம் என்கிற பெயரே இருக்கிறது. அன்று தொடங்கி இன்று வரைக்கும் இவர்களுக்கு தெரிந்தது ஒன்றேதான், ரவுடிசம், அராஜகம். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் இருக்கிற வரைக்கும் காங்கிரஸ் காங்கிரஸாக இருந்தது. அவரே காங்கிரஸில் இல்லை இறுதி காலத்தில். அவரே உங்கள் கட்சியை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு ஸ்தாபன காங்கிரஸை நிறுவியவர் அவர். இவர்கள் இந்திரா காங்கிரஸ் என்று சொல்லி காமராஜருக்கு எதிராக வேலை செய்தவர்கள். இன்றைக்கு காமராஜர் ஐயாவை கொஞ்சம் கூட வெட்கமானம் சூடு சொரணை இல்லாமல் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் இவர்கள். நிறைய தீர்மானத்தை இவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள். அதில் ஒரு தீர்மானம் என்னன்னா, ஈரோடு கிழக்கு தேர்தலில் திமுக வேட்பாளரை வெற்றி பெற பாடுபடுவோம் என்று. இன்னொரு கட்சியினுடைய வேட்பாளரை வெற்றி பெற வைக்க நீங்கள் எதற்கு பாடுபட வேண்டும்? ஏன் உங்கள் கட்சி நிப்பாட்டி இருக்க வேண்டியதானே?
உங்களுடைய தொகுதியில் ஏன் நீங்கள் போட்டியிடவில்லை? உங்கள் வசம் இருந்த தொகுதி தானே, ஏன் என்ன பிரச்சனை? அது நாங்கள் ராஜதந்திர நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். என்ன ராஜதந்திர நடவடிக்கை? அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு இதை சொல்லி ஒரு 4 சீட்டு கூட கேட்கறது அதானே. எப்படியும் செல்வ பெருந்தகை கண்ணை கசக்கிட்டு தான் நிற்க போறாரு. அப்போ கண்ணை கசக்கிட்டு நிற்கிறப்போ கூடுதலாக ஒரு பலம் வேணும் இல்லையா? அதுக்கு இப்போ என்ன சொல்லுவாருன்னா, ஈரோடு கிழக்கு தொகுதியே நாங்கள் எங்கள் வசம் இருந்த தொகுதியே விட்டு தந்தோம் இல்லையா, ஒரு 5 சீட்டு எங்களுக்கு கூட தரக்கூடாதா என்று பேசுவதற்காக விட்டு கொடுத்தார்களாம். பெரியாரை சொன்னால் காங்கிரஸுக்கு கோபம் இருக்கிறதாம். அப்போ காங்கிரஸை பற்றி periyar சொன்னதெல்லாம் அதெல்லாம் பேசினால் சரி, வரலாறு விடுங்க. இப்போ இவர்களுக்கு என்ன நோக்கம் அப்படின்னா, ஆனால் seeman அவர்கள் இப்போது தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் தவிர்க்க முடியாத ஒரு தலைவராக மாறிவிட்டார். நாம் தமிழர் கட்சியும் தேர்தல் ஆணையத்தால் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக மாறிவிட்டது. அப்போ நான் seeman அவர்களை எதிர்த்து பேசினால் தங்களுடைய ஒரு இருப்பை தக்க வைத்துக் கொள்ளலாம் இல்லையா, நாங்களும் இருக்கிறோம் என்கிற ஒன்றை காட்டலாம் இல்லையா? இப்போ ஊடகங்கள் எல்லாம் எடுத்து போடுவார்கள் இல்லையா செய்தியை. அதனால்தான் அப்போ சீமானை எதிர்த்தால் நம்மை பற்றி 4 பேர் பேசுவார்கள், நமக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்கும். இப்போ நான் எல்லாம் பேசி கொண்டிருக்கிறேன் இல்லையா காங்கிரஸை பற்றி, இல்லை என்றால் நான் எதுக்கு காங்கிரஸை பற்றி பேச போகிறேன்? இப்போ இதுதான், இப்படி ஒரு வெளிச்சத்திற்காக அவர்கள் இயங்குகிறார்கள். சரி, அந்த இயக்கத்தையாவது நம்ம வந்து தீர்த்து வைப்போமே. ஈரோடு கிழக்கு தொகுதியை எவ்வளவோ கேட்டு பார்த்தார்கள், அதை திமுக கொடுக்கவில்லை. சரி, இந்த வெளிச்சமாவது அவர்களுக்கு கிடைக்கட்டு நம்மை திட்டுவதன் மூலமாக. இப்போ காங்கிரஸ் கட்சியினர் மட்டுமல்ல, அடுத்தடுத்து ஒவ்வொன்றாக இறங்குவார்கள் பார்கள். திமுக ஏற்கனவே நான் சொன்னது போல் யாரையெல்லாம் இறக்க முடியுமோ எல்லோரையும் இறக்குவார்கள். தன்னுடைய முழு பலத்தையும் திமுக இதிலே காட்ட வேண்டும் என்று நினைக்கும். ஏன்னா இவர்களுடைய ஆட்சி முறை அப்படி. கடந்த 3.5 ஆண்டு கால திமுகவினுடைய ஆட்சி முறை முழுக்க முழுக்க ஒரு அராஜக ஆட்சி முறை. அந்த ஆட்சி முறையை பார்த்து மக்கள் வெறுப்படைந்திருக்கிறார்கள், கோபத்தில் இருக்கிறார்கள், கொந்தளிப்படைந்திருக்கிறார்கள். தெரியாமல் இந்த கட்சிக்கு வாக்கு செலுத்தி விட்டோம், இவருடைய கைகளிலிருந்து தமிழ்நாட்டுடைய அதிகாரத்தை பிடுங்க வேண்டும், இவருடைய கைகளில் தமிழ்நாட்டின் அதிகாரம் இருக்க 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 சீரழித்து விடுவார்கள் தமிழ்நாட்டை என்று மக்கள் உணர்ந்து விட்டார்கள். திமுகவுக்கு எதிராக கொந்தளித்து வருகிறார்கள். இந்த கொந்தளிப்பை மக்கள் வெளிக்காட்டும் விதமாக களத்தில் இறங்கி போராடுகிறார்கள். போராடக்கூடிய மக்கள் மீதெல்லாம் அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை எல்லாம் ஏவி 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 ஒரு சர்வாதிகார ஆட்சி நடத்தி வருகிறார்கள் இல்லையா? அந்த சர்வாதிகார ஆட்சியை வீழ்த்துவதற்கு, அந்த ஆட்சிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு மக்களிடம் இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு தேர்தல் தான். அப்படிப்பட்ட ஒரு தேர்தலாக இந்த ஈரோடு கிழக்கு தேர்தல் களம் இருக்கிறது. இது ஈரோடு கிழக்கு தொகுதிக்கான தேர்தல் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களுக்குமான ஒரு தேர்தலாகத்தான் இந்த தேர்தல் பார்க்கப்படுகிறது. ஏன்னா அவ்வளவு அராஜகத்தை செய்து வைத்திருக்கிறார்கள். ஈரோடு கிழக்கு தொகுதியில் இவர்கள் வாங்கக்கூடிய செருப்படி என்பது ஈரோடு கிழக்கு தொகுதி மக்கள் கொடுக்கக்கூடிய செருப்படி மட்டுமாக இருக்காது, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களினுடைய செருப்படியாகத்தான் இருக்கும். ஏன்னா தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மக்களினுடைய மனநிலை திமுக குறித்து எப்படி இருக்கிறதோ அதே மனநிலையில்தான் ஈரோடு கிழக்கு தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களும் இருக்கிறார்கள். periyar periyar என்று சொல்லி இல்லாத ஒரு போலியான பிம்பத்தை கட்டமைத்து வைத்தார்கள் இல்லையா? அந்த பிம்பம் இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியால் அண்ணன் seeman அவர்களால் உடைந்து நொறுங்கி போயிருக்கிறது இல்லையா? இவர்களால் ஒன்றும் செய்ய முடியலை. இவருடைய அடித்தளமே ஆடிக்கொண்டிருக்கிறது. அதனால்தான் எல்லோரையும் இறக்குவார்கள். நேரடி அராஜகத்துக்கு வந்திருக்கிறாங்க பாருங்க. அண்ணன் seeman அவர்கள் periyar குறித்து பேசுகிறார், நீங்கள் பேசுங்க. அண்ணன் seeman அவர்களுடைய கருத்துக்கு எதிர்கருத்து வைங்க. சீமானை பேசவே விட மாட்டோம் என்றால் அந்த பயம் இருக்கணும். எவ்வளோ பயம்! காங்கிரஸ் கட்சியினுடைய இந்த பயம் எங்களுக்கு பிடித்திருக்கிறது. இது காங்கிரஸ் கட்சியினுடைய பயம் அல்ல, திமுகவினுடைய பயம். திமுக நேரடியாக இறங்காமல் காங்கிரஸை இறக்கி விட்டிருக்கிறது. அது கூட தெரியாத முட்டாள்களா நாங்கள்? இந்த பயம் பிடிச்சிருக்கு. ஐயா ஸ்டாலின் அவர்கள் கூட இப்போதுதான் அண்ணன் seeman அவர்களை குறிப்பிட்டு பேசுகிறார். அதுவும் பேரை சொல்லலை, பேரை சொல்லாமல் மறைமுகமாக பேசுகிறார். பேசித்தானே ஆக வேண்டும், பேசித்தானே ஆக வேண்டும். நீங்கள் பேசுங்கள். இப்போது மறைமுகமாக சொல்கிறீர்கள். வெகு விரைவில் நேரடியாகவே அண்ணன் seeman அவர்களுடைய பேரை குறிப்பிட்டு பேசுவார் ஐயா ஸ்டாலின் அவர்கள். அதுக்கு முன்னாடி இது போன்று சில நபர்களை இறக்கி விடுவார்கள். பார்ப்போம். ஈரோடு கிழக்கு தேர்தல் களம் சூடு பிடிக்க ஆரம்பித்து விட்டது. சும்மா இருந்த தேர்தல் களத்தை இவர்களே சூடேற்ற ஆரம்பித்திருக்கிறார்கள். ஏற்கனவே தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடக்கிறது. திமுகவினுடைய அராஜக போக்கு, திமுகவினுடைய சர்வாதிகார போக்கில் அதிருப்தி அடைந்திருக்கக்கூடிய மக்கள், திமுகவும் அதனுடைய கூட்டணி கட்சியினரும் இந்த ஈரோடு கிழக்கு தேர்தல் களத்தில் நாம் தமிழருக்கு எதிராக அரங்கேற்றக்கூடிய ஒவ்வொரு அடக்குமுறையும் இவர்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தப் போகிறது என்பது தேர்தல் முடிவின் போது தெரியும்.